வணக்கம் மக்களே, இது Kakakapo. இன்றைய நாளில் நிறைய Cinema news வெளியே இருக்குது. அதெல்லாம் என்ன இருந்தால் வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thalapathy Vijay அவர்கள் நடிப்பில் வெளியாக இருக்க ஜனநாயகன் அப்படிங்கிற திரைப்படம் அவரோட கடைசி படம். அதனாலேயே ஓவர்சீஸில் மட்டும் இந்த திரைப்படம் 78 கோடிக்கு விற்பனையாயிருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. இதிலிருந்து ஓவர்சீஸில் அதிகம் விற்கப்பட்ட படம் அப்படிங்கிற பெருமை ஜனநாயகன் படத்துக்கு கிடைச்சிருக்கு. ஏர்போர்ட்ல விஜய் சேதுபதி போயிட்டு இருக்கும்போது யாரோ பின்னாடி இருந்து அவர் உதச்சிருக்காங்க. இப்போ இந்த நியூஸ் மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்குதுங்க. இந்த மாதிரி தப்பு செஞ்சவருக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. குட் பேட் அக்லி திரைப்படத்தோட படப்பிடிப்பு மிக வேகமாக போயிட்டு இருக்கு. இப்போ ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்ல போயிட்டு இருக்குங்க. இப்போ இந்த படத்துல சைன் டாம் சக்கோ முக்கியமான வேடத்தில் நடிக்க போறாராம். அவர் இந்த படப்பிடிப்புல இன்னைக்கு ஜாயின் பண்றாரு. விஜய் ஆண்டனி அவர்கள் மீண்டும் மியூசிக் பண்ண வந்துட்டாருங்க. ரொம்ப நாளாக மியூசிக் பண்ணாமல் இருந்தார்களே, இப்போ ஒரு படத்துக்கு மியூசிக் பண்றாப்புல. அருவி பட இயக்குனர் அருண் பிரபு அவர்கள் இயக்கத்தில் விஜய் ஆண்டனி அவர்களோட 25வது படமா வெளியாகிற சக்தி திருமகன் அப்படிங்கிற படத்துல தாங்க மியூசிக் பண்றாரு. இன்னைக்கு அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியாகி சம்மர்ல இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆக போகுது. டாடா பட இயக்குனர் கணேஷ் கே பாபு இயக்கத்தில் ஜெயம் ரவி அவர்கள் நடிக்க போற அவரோட 34வது திரைப்படத்தோட அப்டேட் வெளியாயிருக்கு. கராத்தே பாபு அப்படின்னு இதுக்கு டைட்டில் வச்சிருக்காங்க. டைட்டில் அனௌன்ஸ் பண்றதுக்கு இன்னைக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ போட்டிருக்காங்க. சீரியஸ்லி ரொம்ப ரொம்ப அருமையா இருக்குது. இது ஒரு பொலிட்டிக்கல் டிராமா மூவி அப்படின்னு தாங்க நினைக்கிறேன். இந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ பார்த்துட்டு இந்த படத்துக்கு உண்டான எதிர்பார்ப்பு எகிரி இருக்குன்னு தாங்க சொல்லணும். ரீசெண்டாக சந்தானம் அவர்கள் பார்த்தீங்கன்னா டிடி நெக்ஸ்ட் லெவல் அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த படத்தோட படப்பிடிப்பு இப்போ முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியே இருக்குதுங்க. படக்குழுவினர் எல்லாரும் கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த போட்டோஸ் எல்லாம் சோசியல் மீடியாவில் செம்ம வைரல் ஆயிட்டு இருக்கு. ஐஸ்வர்யா ராஜேஷ் நடிப்பில் ரீசெண்டாக வெளியான சங்கராந்திக்கு வஸ்துனாம் அப்படிங்கிற திரைப்படம் கிட்டத்தட்ட 300 கோடிக்கு பக்கம் கலெக்ட் ஆயிருக்கு. அதனால ஐஸ்வர்யா ராஜேஷ் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு பார்ட்டி வச்சிருக்காங்க. இப்போ அந்த போட்டோஸ் எல்லாம் சோசியல் மீடியாவில் செம்ம வைரல் ஆயிட்டு இருக்கு. அஜித் அவர்களோட பையன் ஆத்விக் ரீசெண்டாக ஒரு ரன்னிங் ரேஸ் போயிருப்பார் போல இருக்குதுங்க. அதில் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கியிருக்காரு. அந்த வீடியோ எப்படியோ சோசியல் மீடியாவில் லீக் ஆயிடுச்சு. இப்போ ட்விட்டரில் அது ட்ரெண்டிங்காகவும் மாறிடுச்சு. மலையாள சூப்பர் ஸ்டார் மம்முட்டி அவர்களும் கௌதம் வாசுதேவ் மேனனும் இணைந்து நடிக்கிற பசூகா அப்படிங்கிற மூவி பிப்ரவரி 14 அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற அப்டேட் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வெளியாச்சு. மகிழ் திருமேனி இயக்கத்தில் அஜித் குமார் அவர்கள் நடிக்கிற Vidamuyarchi திரைப்படம் பிப்ரவரி 6ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. எல்லா ஒர்க்குமே முடிஞ்சுதுங்க. அனிருத் அவர்களோட ஒர்க்கு தான் மீதம் இருக்கு. இப்போ அந்த படத்தோட ஃபைனல் மிக்சிங் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத அனிருத் அவர்கள் ஒரு போட்டோ போட்டு வெளிப்படுத்தியிருக்காரு. நெட்ஃபிளிக்ஸ்ல விக்னேஷ் சிவன் நயன்தாராவோட ஆவணப்படம் ரிலீஸ் ஆச்சு இல்லையா, அதில் நானும் ரவுடிதான் திரைப்படத்துல இருந்து எனக்கு தெரியாம 2-3 ஃபுட்டேஜ் அதில் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு தனுஷ் அவர்கள் கேஸ் போட்டிருந்தாரு. நெட்ஃபிளிக்ஸ் என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா தனுஷ் அவர்கள் போட்ட கோரிக்கையை தள்ளுபடி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு பதிவு பண்றாங்க. ஆனா இப்போ நெட்ஃபிளிக்ஸ் போட்ட கேஸை கோர்ட்டு தள்ளுபடி பண்ணிருச்சு. அதனால இந்த கேஸ்ல வெற்றி தனுஷ் அவர்களுக்கு. ஒன்று அவங்களுக்கு பணம் கொடுக்கணும், இல்லைன்னா அந்த சீனை எடுக்கணும். என்ன பண்ண போறாங்க? சுதா கொங்கரா இயக்கத்துல சிவகார்த்திகேயன், ஜெயம் ரவி, அதர்வா நடிச்சிருக்கிற பராசக்தி படத்தோட டைட்டில் டீசர் இப்ப ரிலீஸ் ஆயிருக்குது. படம் ஒரு பீரியாடிக் மூவியா இருக்குதுங்க. டைட்டில் டீசர் ரொம்ப அருமையா இருக்குதுங்க. மறக்காம போய் விசிட் பண்ணி பாருங்க. இதுல சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு ஜெயம் ரவி தான் வில்லன் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஷாக்குங்க. இந்த படத்துக்கு இப்பவே எதிர்பார்ப்பு எகிரி இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். வெங்கட் பிரபு அவர்களோட கோவா திரைப்படம் ரிலீஸ் ஆகி இன்னையோட 15 வருடங்கள் ஆகுது. அதே மாதிரி சுதா கொங்கராவோட இறுதி சுற்று ரிலீஸ் ஆகி இன்னையோட 9 வருஷம் கம்ப்ளீட் ஆகுது. சமுத்திரகனி நடிப்புல வெளியாக இருக்க ராமம் ராகவம் அப்படிங்கிற திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்குதுங்க.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தாங்க இந்த பராசக்தி திரைப்படத்தோட டைட்டில் பிரச்சனையும் ஒன்று ஆரம்பிச்சிருக்கு. விஜய் ஆண்டனி அவர்களோட 25வது திரைப்படம் பாத்தீங்கன்னா சக்தி திருமகன் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த படத்தோட தெலுங்கு வெர்ஷனுக்கு என்ன பேர் வச்சிருக்காருன்னு கேட்டீங்கன்னா பராசக்திங்க. 2024 இவர் இந்த டைட்டில ரெஜிஸ்டர் பண்ணிருக்காரு அப்படிங்கிறத ஆதாரபூர்வமா இப்ப வெளியிட்டிருக்காருங்க விஜய் ஆண்டனி அவர்கள். இது வரைக்கும் சிவகார்த்திகேயன் அவர்களோட எக்கச்சக்கமான நல்ல படங்களோட டைட்டில் எல்லாமே பாத்தீங்கன்னா பழைய படங்களோட டைட்டில் தாங்க. குட் பேட் அக்லி திரைப்படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட் ஸ்டில்ஸ் எல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆயிருக்கு. இப்போ சோசியல் மீடியால இதுவும் செம வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. மக்களை இன்னைக்கு எக்கச்சக்கமான Cinema அப்டேட்ஸ் வந்துருந்துச்சு. எல்லாத்தையுமே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பார்த்தோம். இனிமேல் ஒவ்வொரு நாட்களிலும் எந்த மாதிரி Cinema அப்டேட்ஸ் எல்லாம் வரப்போகுது அப்படிங்கிறத அந்த நாளோட இறுதியில நம்ம ஒரு வீடியோவா பார்க்கலாங்க. இனிமேல் டெய்லியும் இந்த வீடியோ வரப்போகுது. எல்லாருமே மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இனிமேல் நம்ம போடுற எல்லா வீடியோவுமே உங்களை வந்து ரீச் ஆகுங்க. Thanks for வாட்சிங் மக்களே. இது Kakakapo.